போகுதுவார் போகுதுவார் புள்ளி மான் போகுதுவார்
போதுவார் போதுவார் புள்ளிமான் போதுவார் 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 புள்ளிமான் போதுவார்
போகுதுவார் போகுதுவார் புள்ளி மான் போகுதுவார்.
போதுவார் போதுவார் புள்ளிமான் போதுவார்
வேகமாக போகுது
பட்டி போதுவார் அவை தவி போதுவார்
புள்ளி மானது வேகமாக போகுது
புள்ளி பாறை போல வேகமாக போதுவார்
புள்ளி மானது தாவி தாவி போகுதுவார்
புள்ளி பாறை போல தாவி தாவி போதுவார்
தாவி தாவி போகுதுவார்
புள்ளி பாறை தாவி தாவி போதுவார்
போகுதுவார் போகுதுவார் புள்ளி மான் போகுதுவார்.
போதுவார் போதுவார் புள்ளிமான் போதுவார்
ஓடுதே நல்ல ஆடுதே ஓட்டமா ஓடுதே நல்ல ஆடுதே.
போதுவார்
மரத்தை வேட்டையாடக்கூடிய செஞ்சவர்கள் சொல்வதன் பெயர். ஆனால் அதிகாலை எழுந்து சூரிய பகவான் தயார் செய்துவிட்டு வேட்டைக்கு வந்தேன். ஆனால் அதிகாலையில் ஒரு மானை கண்டேன். அந்த மானாகப்பட்டது கண்ணுக்கு தென்பட்டமா கைக்கு அகப்படாமல் போய்கொண்டிருக்கிறது. எத்தனை காலகாலமாக அநேக நாட்களாக மரத்தில் வேட்டையாடி இருக்கிறேன். அநேகமான மிருகங்கள் அடித்திருக்கிறேன். இன்றைய தினமோ நான் கண்ட மானாகப்பட்டது. அதிகாலை கண்டமான் அநேகமாக மரங்களை கடந்து அநேகமான நதிகளை கடந்து காரகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மான் முன்போக நான் பின்போக கண்ணுக்கு தென்பட்டமா போய்கொண்டிருக்கிறது. விடமாட்டேன். எத்தனை மிருகங்கள் கண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த செஞ்சர வேடனை கண்டமானி விட்டதுமில்லை, இனிமேல் விட போவதுமில்லை. மானே ஒரு சாதாரண வேடன் எண்ணி என்னை ஏமாற்றி விடாமல் போய் கொண்டிருக்கிறான். விடமாட்டேன், பின்பற்றி வருகிறேன். உன்னை கொல்ல விட்டால் என்னுடைய பெயர் ஒரு செஞ்சல் வேடன் அல்ல. வருகிறேன், எங்கு சென்றாலும் விடமாட்டேன். வருகிறேன், பின்பற்றி வருகிறேன். <laughs> கானகத்தில் மான துரத்திய வேடன் வந்து தோன்றினார்.
ஆனகத்திலே மாத்தொழி ஆனகத்திலே வேடனார்
கானகத்தில் மான துரத்திய வேடன் வந்து தோன்றினார்.
ஆனகத்திலே மாதிரி வேடனாக தோன்றினார்.
அரியனவர புரியவை என்று ஆனந்தமாக ஓடினார்.
அரியான புரியனார் அரியவர்கள் தோன்றினார்.
ஆதிவரங்கள கொடிய ஆனந்தத்தை தோன்றினார்.
நான் இறக்கி வந்த மானாகப்பட்டது அதோ நதிக்கர ஓரத்திலே பாதமர்த்தனையிலே வேடன் வரவன் என்பது என்பதற்காக சந்தோஷப்பட்டு காதை ஆட்டியவனாக இருக்கிறது. என்னுடைய வில்லை எடுத்து அன்பை விடுகிறேன். நான் விடுகின்ற அன்பாகப்பட்டது அந்த மான் மார்பிலை படப்போகிறது. விடுகிறேன், விடுகிறேன் மாது.
அடே வேடுவனே, யாரடா அவனுக்கு எதற்காக என் மீது அன்பு தொடுத்தாய்? அடே வேடுவனே, நீ தொடுத்த அம்பாகப்பட்டது என் மீது பட்டவுடன் ரத்த வெள்ளமாக ஓடுகின்றது. என்னுடைய உயிராகப்பட்டது போய்விட போட்டிருக்கின்றது. வேடுவனே, யாரடா நீ, எதற்காக என் மீது அன்பு தொடுத்தாய்?
ஆஹா, நான் விட்டு பானமாகப்பட்டது அந்த மான் மீது பட்டவுடனே அடே வேடுவனே, எதற்காக என் என் மீது அன்பு தொட்டு விட்டா? என் பாதத்திலே பட்டு விட்டதே. ஆனால் அடே வேடுவனே, வனத்தை வேட்டி அடக்கூடியவனே, ஆனால் என் மீது எதற்காக அன்பு தொட்டு விட்டாய் என்று ஒரு மனிதனுக்கு கேட்கிறது. யாராக இருக்கலாம்? நான் விட்ட பானமாகப்பட்டது மானது என்னை விட்ட பானத்தை பட்டது அந்த ஜீவன் மீது பட்டவுடனே ஐயோ தெய்வமே, என் மீது அம்பு போட்டு விட்டாயே, அதே செச்சில வேலை என்று ஒரு சத்தம் கேட்கிறது. அருகில் சென்று யார் என்று பார்த்து வருகிறேன், பார்த்து வருகிறேன். கண்ணா, பரந்தாமா, மாயவா, கோவிந்தா, ஆனா கண்ணபெருமானே, தரையிலே உருண்டு கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் பாதத்திலே ரத்தம் ஓடுகிறது, ரத்த வெள்ள பூமியிலே சரிகிறது. என்ன செய்வேன்? கண்ணா, கண்ணா, அன்பு போட்டு விட்டேனே, என்ன செய்வேன்? ஐயோ, நான் விட்ட பானமாகப்பட்டது ஆண்டவர்கள் கொண்டு விட்டது. கண்ணா, விட்டதொரு கதை கட்டழகன் ஓடி புடுங்கினார். விட்டதொரு கதை கட்டழகன் ஓடி புடுங்கினார்.
கட்டளை
போது உதிர்த்த வேடனும் நடுங்கினார்.
அவர் கோபம் கோடி தங்கு
காலில் தோற்று கொண்டிருக்க வேடரும் வேகமும் முழுங்கினார்.
போது போல
என்னைய நானுங்க வந்த பாவமா,
nadakam வந்தது பாவமா,
மானுங்க என்னை நானுங்க வந்தது பாவமா,
nadakam வந்தது nadakam வந்தது பாவமா,
மாயவனை கொள்ள என்ன பாவத்தை செய்தேனோ,
கெட்டவ வார்த்தையை கெட்டன செய்தனோ.
இந்த மாயவனை கொள்ள என்ன பாவத்தை செய்தேனோ. தாங்கள் மீது அன்பு போடவில்லை கண்ணா. நானும் அனுதினம் வேட்டையாடக்கூடிய வேடன். அதிகாலை வேட்டைக்கு வந்தேன். என் கண்ணுக்கு ஒரு மாதகம் தென்பட்டது. விரட்டி வந்தேன். இந்த நதிக்கர ஓரத்திலே வருகின்ற பொழுது பெரிய புதராக இருந்தது. அந்த புதருக்குள்ளே மான் இருப்பது போல என்னுடைய கண்ணுக்கு தென்பட்டது. அப்பொழுது மான் தான் இருக்கிறது என்று எண்ணி நான் விட்ட மானத்தை அந்த பானமாகப்பட்டது தாங்கள் பாதத்திலே பெருவிரலை பட்டு விட்டது கண்ணா. நான் மானின் போட்டியை தவிர ஆண்டவனை தெரிஞ்சு நான் போடவில்லை கண்ணா. என்ன செய்வேன் கண்ணா? என்னை பெரும் சாபத்துக்கு ஆளாக்கி விடாதீர்கள் கண்ணா, ஆளாக்கி விடாதீர்கள். என்ன பெருமானே, ஆளாக்கி விடாதீர்கள்.
செஞ்சிலுவை வேடனே, கலங்க வேண்டாம். செஞ்சிலுவை வேடனே, இந்த அம்பாகப்பட்டதை நீ தொடுத்ததற்கு ஒரு காரணம் உண்டு, என் மீது பட்டதற்கும் ஒரு காரணம் உண்டு. செஞ்சிலுவை வேடனே,
கண்ணபெருமானே, நான் தொடுத்ததற்கு காரணம் இருக்கிறது. என்னுடைய அம்பாகப்பட்டது தாங்கள் பாதத்தை பட்டதற்கு காரணம் இருக்கிறது என்று சொல்கிறார். கண்ணபெருமானே, நான் ஒரு சாதாரண ஒரு வேடுவன், தாங்கள் அகில லோகத்துக்கு ஆண்டவன். எப்படி தொடர்பு இருக்கிறது? எதை வைத்து சொல்கிறீர்கள்? நான் ஏன் உங்களை கொல்ல வேண்டும்? உங்கள் பாதத்தில் ஏன் பானத்தை போட வேண்டும்? உங்கள் பெருவிரலை ஏன் இப்படி ரத்தம் போட வேண்டும் என்பதை விளக்கமாக சொல்லுங்கள் சாமி, விளக்கமாக சொல்லுங்கள்.
இதோ சொல்கின்றேன் செஞ்சிலுவை வேடனே, நீயோ முன் ஜென்மத்தில் வாலியாக பிறந்திருந்தாய், நானோ ராமனாக பிறந்திருந்தேன். அப்பொழுது நானோ வனமார்க்கமாக வரும்பொழுது என்னுடைய மனைவியான சீதா பிராட்டியை தென்னிலங்காபுரியை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் சிறையெடுத்து சென்று கொண்டான். அப்பொழுது நானும் என்னுடைய தம்பியான லக்ஷ்மணனும் இருவரும் சேர்ந்து வனத்தில் சுக்ரீவனின் உதவியை நாடினோம். அப்பொழுது தம்பியின் மனைவியை வைத்துக் கொண்டு நீயோ நாட்டில் அகபாதங்களை செய்து வந்தாய். அப்பொழுது முன்புன் தெரியாத உன்மீது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நான் அம்பாகப்பட்டதை தொடுத்தேன். இறக்கும் தருவாயில் நானோ உங்களுக்கு எக்குறையும் செய்யவில்லையே, என் மீது அம்பு தொடுத்த காரணம் என்ன என்று கேட்டாய். அப்பொழுது வாலியே, கலங்க வேண்டாம், இப்பொழுது எந்த காரணமும் இல்லாமல் உன் மீது நான் அம்பு தொடுத்தேன். அடுத்த பிறப்பில் நீயோ செந்திலுவை வேடனாக பிறப்பாய், நானோ கண்ணனாக அவதரிப்பேன்.
அப்பொழுது வட வாழாமரத்தையில் நான் பள்ளி கொண்டிருக்கின்ற வேளையில் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் என் மீது நீ ஐம்பது ரூபாய் என்று ஒரு வரத்தை கொடுத்தீர். அது மட்டுமா, எனக்கு ஒரு சாபமும் உள்ளது.
சரி. கண்ணபெருமானே, ஆண்டவருக்கு சாபம் இருக்கிறதா?
உண்மைதான்.
அது எப்படி சாபம்? தாங்களுக்கு ஏன் வந்தது என்பதை சொல்லுங்கள் சாமி, சொல்லுங்கள்.
இதோ சொல்கிறேன். நானும் என்னுடைய மாமனான கம்சனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவதரித்தேன். ஆனால் துர்வாச முனிவரும் எனக்கு முன்பதாக கம்சனை அழிக்க வேண்டும் என்று யாகங்களை செய்து கொண்டிருந்தார். அப்படி செய்து கொண்டிருந்த துர்வாச முனிவரத்தில் எங்கள் குலத்தில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பாலகர்களுக்கு கர்ப்பிணி வேடமிட்டு இக்குழந்தைகளுக்கு என்ன குழந்தைகள் பிறக்கும் என்று கேட்டேன்.
சரி.
அன்னவரோ, அடே கண்ணா, நாமோ தெய்வம் என்ற மன்ம மமதையில் நீயோ என்னிடத்தில் வந்து என்னுடைய யாகத்தை கெடுத்து விட்டாய். ஆகவே இந்த குழந்தைகளுக்கு இரும்பு உலக்கைகள் பிறக்கும் என்ற சாபத்தை கொடுத்து விட்டார்.
சரி.
அந்த சாபத்தின் பிரகாரம் அக்குழந்தைகளுக்கு இரும்பு உலக்கையாகப்பட்டது பிறந்தது.
சரி. சரி.
பிறந்த உலக்கைகளை எடுத்து அடித்து நொறுக்கி ஆற்றிலே வீசினேன். அப்படி வீசிய பொழுது அனைத்து இரும்பு துகள்களும் கோரை புற்களாக முளைத்தது. அதில் ஒரு துகளாகப்பட்டதை அந்த கானக அந்த தண்ணீரில் இருந்த மீனாகப்பட்டது விழுங்கிவிட்டது. அந்த வழியாக நீயோ வேட்டைக்கு வந்தாய். அந்த மீனாகப்பட்டதை பார்த்த நீ அம்பாகப்பட்டதை தொடுத்து உன்னுடைய அம்பில் கொன்றாய்.
சரி.
எடுத்து சென்று அந்த மீனாகப்பட்டதை நீ சாப்பிடும் பொழுது அதில் இருந்த இரும்பு துகளை பார்த்து, இதோ கூர்மையாக உள்ளது, இந்த துகளாகப்பட்டதை நாம் வில்லாக செய்து அம்பாக செய்து வேட்டைகள் ஆட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அம்பு செய்தாய். அதன் பிறகு என்னுடைய குலத்தில் துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் அனைவரும் அந்த கோழை பெண்களை பிடித்து ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு இறந்து விட்டார்கள். யாதவ குலமே அழிந்து விட்டது.
சரி.
இறுதியில் எஞ்சியவன் நான் ஒருவனே.
சரி.
நானோ இப்பொழுது உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்பாகப்பட்டது பட்டால் இப்பொழுது இறக்கும் தருவாயில் கிடக்கின்றேன். இந்த அம்பாகப்பட்டது எதுவென்று தெரியுமா?
சரி.
அந்த துகளில் செய்யப்பட்ட அம்பாகப்பட்டதே இப்பொழுது என் மீது பட்டுள்ளது. ஆகவே என்னுடைய சாபமாகப்பட்டதும் இப்பொழுது முடிந்துவிட்டது.
சரி.
இதில் எக்குறையும் இல்லை, எந்த தவறும் இல்லை. உன் மீது கலக்க வேண்டாம் செஞ்சில் வேடனை.
கண்ணபெருமானே, நீங்களோ துவாரகபுரியில் இருக்கும் பொழுது உன்னுடைய தாய்மாமனாகப்பட்டவன் கம்சனோ யாதவர் குலத்தில் பிறந்தவர்கள் அதர்மத்தை செய்து வந்தான். அரக்க குணம் படைத்தவன், பத்து அம்சம் புரிந்த கம்சனாகப்பட்டவன் தேவர்களையும் முனிவர்களையும் அடித்து அதம் செய்து வந்தான். அந்த அதர்மத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக துர்வாச யாகத்தை செய்தார். அந்த யாகத்தை பார்த்தவுடனே நீ சிறந்தவனாக இருக்கும் பொழுது நீ யாதவர் குழந்தைகள் அனைவரும் கர்ப்பிணி வேடமிட்டு அந்த துர்வாசனுடைய யாகத்தை அழிக்க வேண்டும் நோக்கத்தோடு சென்று, ஆனால் ஆண் மகனோ அது கர்ப்பிணி வேடமிட்டு என்ன பிறக்கும் என்று அந்த முனிவரை பார்த்து கேட்க முனிவரோ கோபம் கொண்டு, அடே யாதவர்களே, உங்களுக்கு இரும்புரைக்கு பிறக்கும் என்ற சாபத்தை கொடுக்க அந்த இரும்புரைக்கு பிறந்த உடனே அந்த இரும்புரைக்கு பொடி பொடி தூளாக்கி சமுத்திரத்தில் போடும் பொழுது பெரு கோரைகளை முளைத்தன. முளைத்தவுடன் ஒரு தூளா தூளாகப்பட்டது. மூணு விழி விழுங்கிவிட்டது. மூணு விழுங்கிய உடனே நீ அந்த வழியாக வேட்டைக்கு சென்றாய், அடித்தாய் மீனாய். ஆனால் கறி சமைக்கும் பொழுது பங்கிடும் பொழுது ஒரு தூளாகப்பட்டது, பல பல மின்னியது. அதை எடுத்து அம்பு செய்து நீ வேட்டைக்கு வந்தாய். அதன் பிறகு யாதவர்களோ கோரைகளை பிடுங்கி அனைவருக்கும் ஒருவருக்கு ஒருவர் அடித்த வண்ணமாக யாதவர் குலமே அழிந்து விட்டது. துர்வாசர் சாபத்தினால் நான் யாதவர் குலத்தை பிறந்தனால் என் உயிர் போய்க் கொண்டிருக்கிறது, நீ கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறாய் கண்ணபெருமானே. அப்படியானால் அதே சொன்னது உண்மைதான். வேட்டைக்கு சென்றேன், நதிக்கரவத்தில் அடித்தேன் மீனை. ஆனால் பிறந்து பார்க்கும் பொழுது தூணிருந்தது. அதை புதுமையாக செய்து அம்பு செய்து வேட்டைக்கு வந்தேன். துர்வாச சாபமோ பலித்து விட்டது கண்ணா, அதை பலித்து விட்டது. இருந்த போதிலும் துர்வாச சாபம் தாங்களை பறித்து விட்டது. தாங்களை கொள்வதற்கு என்னுடைய அம்பாகப்பட்டது பட்டு விட்டது. கண்ணா, என்ன உதவி வேண்டும் என்று கேளுங்கள், உடனே செய்து வருகிறேன். பெரும் சாபத்துக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள் கண்ணா, ஆளாக்கி விடாதீர்கள்.
செஞ்சிலுவை உடனே கலங்க வேண்டாம், உனக்கோ சாபம் என்பது கிடையாது.
சரி சரி,
அப்படி உன்னுடைய மன திருப்திக்காக ஏதாவது ஒரு உதவி செய்கின்றேன் என்று சொல்கிறாய் அல்லவா?
ஆமா,
அப்படி உதவி செய்ய வேண்டும் என்றால் நான் சொன்னதாக நேராக அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும்.
சரி.
அங்கு சென்று தர்மனிடத்திலே வீமன் விஜயன் என்று சொல்லப்பட்ட இருவரை மட்டும் நான் காண வேண்டும் என்று தன்னந்தனியாக அழைத்து வர வேண்டும்.
கண்ணபெருமான் விடவுங்கள். தாங்களும் தலையிலே உருண்டவன இருக்கிறீர்கள், ரத்த வெள்ள ஓடுகிறது. செல்கிறேன், அத்தி போல செல்கிறேன், தர்மநந்தனை சந்திக்கிறேன். வீமனையும் அர்ஜுனையும் அது சீக்கிரமாக அழைத்து வருகிறேன். சென்று வருவதற்கு உத்தரவு தாருங்கள் கண்ணா, உத்தரவு தாருங்கள்.
அப்படியே ஆகட்டும், சென்று வா.
சென்று வருகிறேன். வருகிறேன்.